ஹாய் ஃபேமிலிஸ், ஏலிய கப்பல்ஸ்.
ஹாய் ஃபேமிலிஸ், நாங்கள் தான் உங்களுடைய Laksharul. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா,
இன்னைக்கு வந்து ஒரு ஒன் டே vlog மாதிரி தான் ஃபுல் அண்ட் ஃபுல் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ இன்னைக்கு வந்து மணி இப்போ என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா 10 மணி ஆக போகுது.
10 மணி
இப்போ நம்ம எங்கே கிளம்பி இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, தம்பிக்கு வந்து இன்னைக்கு வந்து ஸ்கூலில் Parents teacher meeting.
parents meeting. ஆமாம், பேரண்ட்ஸும் டீச்சரும் சண்டை போடுற மீட்டிங் இன்னைக்கு வந்து.
அவனுக்கு ஒரு சர்ப்ரைஸ் டெஸ்ட் மாதிரி வச்சிருக்கிறாங்க.
ஆமாம்
ஸோ அது எப்படி பர்ஃபார்ம் பண்ணுறான் தம்பி, கிளாஸில் எப்படி இருக்கான் அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு வந்து நம்மளை கூப்பிட்டு சொல்லுவாங்க. அவ்வளோதான். அந்த இதான் என் பேரண்ட்ஸ் டீச்சர் மீட்டிங்.
ஆமாம், அது அப்படியே விலாகாக இன்னைக்கு ஒன் டே விலாகாக எடுத்துருவோம்.
அப்புறம் தம்பிக்கு வந்து இன்னைக்கு தேர்ட் டோஸ் போட போகிறோம். பைரவ் பல்லு பட்டுச்சுல, அதுக்கான ஒரு தேர்ட் டோஸும் போய் போட போகிறோம்.
ஆமாம், அதனால் ஸோ எல்லாமே இன்னைக்கு ஈவினிங் நைட்டு வரைக்கும், ஈவினிங்கில் ஒரு 6 மணி வீடியோ கண்டிப்பாக ஃபுல்லாக பாருங்கள்.
ஆஃப்டர்நூன் வரைக்கும்.
எப்படி இருக்குன்னு நீங்கள் தான் சொல்லணும்.
எஸ், சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
நம்ம சேனல் புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிருங்க. வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோக்குள்ளே போகலாம்.
அருள்மொழி, இப்போ ஊசி போட போமா இல்லை ஸ்கூலுக்கு போமா ஃபஸ்ட்டு?
எஸ், கிளம்பிட்டோம். ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டு ஊசி போட போவோம். ஏன்னா அழுதுட்டே ஸ்கூலுக்கு போவான்.
ஆமாம், ஏன்னா அழுதுட்டு, அதனால் ஸ்கூலுக்கு போயிட்டு
போயிட்டு வந்துட்டு வரும்போது இன்ஜெக்ஷன் புஷ் பண்ணிட்டு, ஆனால் போனால் கண்டுபிடிச்சிருவான். அம்மா ஊசி எனக்கு இல்லைல்ல, அம்மா என்ன ஏமாத்துறியா அப்படிமா இப்படிதான் சொல்லுவான்.
ஊசி போட சரி போய் பார்ப்போம் எப்படின்னு.
எஸ், வாங்க பார்ப்போம். அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு ஒரு குட்டி அப்டேட். என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, தர்ஷனோட சேனல் இருக்கிறது உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ இப்போ வந்து அதை வந்து பேர் மாற்றியாச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா மகிதர்ஷன் எம்டி விளாக்ஸ்ன்னு மாற்றிட்டோம்.
எப்பமா தனியா? அப்படியா?
எஸ், ஷார்ட்ஸ், இந்த வீடியோ, தம்பி பண்ணுற குறும்புகள், அது எல்லாத்தையுமே போடலான்னு இருக்கும்.
ஷார்ட்ஸ் போடலாம். ஷர்ட்ஸ்.
அதில் இன்னும் நம்மளுக்கு மானிஸ்டேஷன் பேமெண்ட் எதுவுமே வராது. பட் ஆனால் இந்த மெமரிஸ் தர்ஷனோட நிறைய வீடியோ கேட்கறதுனால நம்மளோட சேனலில் போட்டோம் அப்படின்னா கிட்ஸ் சேனலாக மாறிடும். ஸோ தம்பி ஏதாவது பண்ணுறதை போட்டாலுமே இதாக மாறிடும். ஸோ அதுக்கு தான் தம்பியோட சேனல் இருக்கே, அது கிட்ஸாக மாறினா கூட பிரச்சனை இல்லை, அவன் வளர வளர அவன் பார்த்துப்பாங்கிற ஒரு மைண்ட் செட்டில் இருக்கிறோம் நம்ம. அதனால குட்டி குட்டியான ஒரு குறும்புகள் எல்லாமே அதில் நம்ம போகலான் இருக்கோம்.
தம்பியோட சேனல் நேம் சொல்லுங்க madam.
Magi Darshan MD vlogs, MD vlogs, MD Magi M Darshan D MD vlogs.
எம்டியா? MD விளாக்ஸ்னா D. Okay Okay.
So Magi Darshan MD vlogsன்னு வச்சுருப்பேன். ஸோ உங்களுக்கு வந்து கம்யூனிட்டி போஸ்ட், நம்ம ஐடிக்குள்ளே போனீங்க அப்படின்னா கம்யூனிட்டி போஸ்ட் இருக்கும். அந்த போஸ்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா தம்பியோட சேனல் லிங்க் நான் வச்சுருக்கேன், மிஸ் பண்ணாமல் பார்த்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கீழே போய் தம்பிக்கு யூனிஃபார்ம் போட்டு தான் போகணும். கீழே தோசை ஊற்றி கொடுத்துட்டு வந்தேன்.
அப்படியா?
சாப்பிட்டு முடிச்சிருப்பாரு. டேப் பார்த்துக்கிட்டு தான் இருப்பார், இல்லை சாப்பிட்டுக்கிட்டு தான் இருப்பார். பாருங்க, ஒரு மணி நேரம் ஆச்சு நான் தோசை ஊற்றி கொடுத்து பார்ப்போம் வாங்க.
நீ வச்சு, நீ வச்சு. எதுக்குமா இடிதான்?
நீ ஏன் கண்ணாடி பார்த்து சீவு? கண்ணாடி பார்த்து சீவு. அப்படி இல்லை, இப்படி. சரி, கையை கொண்டா அம்மாச்சி, கையை சீவு. கொண்டா கையை சீவு அம்மாச்சி. அப்படி சீவுனா பொம்பளை பிள்ளைய இப்படி சீவணும். சரி வேண்டாம் போ.
வா போட்டு வச்சுப்போமா? இங்க வா, அம்மாட்ட வா. பாரு, அம்மா பாரு. வந்துட்டோம். இங்க பாருங்க, அவங்க அப்பனை விட்டு இறங்க வேணாங்க.
ஏன் அவன் இறங்கி நடந்தே வரலடி இப்போதைக்கு.
ஏய் என்னடா கிறிஸ்மஸ் ட்ரீலாம் வச்சிருக்காங்க. சர்ப்ரைஸ் டெஸ்ட் வச்சாங்கல்ல, அதுக்குள்ள.
ம். இது பீச் டே. இந்த இருக்கா பாருங்க, தொப்பி போட்டேன் ஊதா கலரு. தர்சன் பின்னாடி பின்னாடி நிற்கிறான் பாருங்க. மகிதர்ஷன் எல்ஏ 16.5, 20க்கு 18.
இது எப்போ என்ன டேட் வச்சீங்க எக்ஸாமு?
அது இந்த 3 நாள்ல தான் வச்சோம். ஆனா ஒரு நாளா கரெக்டா வைக்கல, அதனால டேட் போடல.
அப்படியா?
மேக்ஸுக்கு கொஞ்சம் எழுதிக்கிடுவாங்க. ஆனா ஸ்நாக்ஸ் டைம் அந்த மாதிரி.
இந்த அந்த கலர் தான் உனக்கு செட் ஆகும்.
அது நாங்கள் கடைசி இடத்துல கச்ச கச்சேன்னு கிறுக்குவோம் பாரு, அந்த மாதிரி கிறுக்கி வச்சிருக்கான். Okay super.
ஸ்கூல்ல இருக்கியா? ஸ்கூல்ல இரு, நாங்கள் போகிறோன்னு. நாங்கள் போகிறோம்,
இங்கே பாரு,
நாங்கள் போகிறோம் தர்ஷா, பாய். டிவி பார்த்து
இது வந்து இந்த இருக்கு, இதெல்லாம் கிளாஸ்ல உள்ள இதுதான். இருக்கியா?
மேடம் படுத்து கிடக்குறாங்க. அவர் பார்த்தீங்களா எப்படி உட்காந்து பாருங்க.
நான் வந்து என் ஃப்ரெண்ட்ஸ் கூட வீடியோ கால் பேசிகிட்டு இருக்கேன். மியூட் போட்டிருக்கேன். என் ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசிகிட்டு இருக்கேன்.
பேசுங்க பேசுங்க.
ப்ரைவசி.
மேடம் சாரை பார்த்தீங்களா? இங்கே பார்த்தீங்களா? பொழுதுபோக்கு இன்னைக்கு லீவுனால தம்பிக்கு ஊசி என்ன பண்ணா?
ஆமாம், உட்காந்து என் உசுரை போட்டு வாங்கிட்டான்டா. கேமு கேமு கேமுன்னு. ஐயோ என்னால் முடியலை லட்சு.
நான் இப்போதான் வீட்டுக்கே வந்தேன். இது அம்மா கால் பண்ணாங்க.
ம் என்னவா?
27ஆம் தேதி பாட்டிக்கு சாமி கும்பிட்றாங்க.
இந்த மாதம் 27ஆ?
27. நம்ம அப்போ ஊருக்கு போயிடுவோம்.
ஓகே ஓகே, தம்பிக்கு ஊசி
இன்னொரு சர்ப்ரைஸான ஒரு விஷயம் சொல்கிறேன். நமக்கு தெரியாமல் ஒன்று பண்ணா நான் சொல்கிறேன், கட் பண்ணிட்டு சொல்கிறேன்.
சொல்லு சொல்லு. ஆ சரி சொல்லு. இன்னைக்கு வந்து சாப்பாடு வந்து தக்காளி சாதமும் உருளைக்கிழங்கு தொக்கும். இன்னைக்கு சாப்பாடு சுவையாக இருக்கிறது. ரொம்ப நாள் கழித்து சுவையாக இருக்கு. எங்க அம்மா முழிக்கா அப்படியா?
சாப்பிட்டாச்சு, டைம் ஆச்சு. மணி வந்து பார்த்தீங்கன்னா 1:28, கரெக்டாக 1:30க்கு சாப்பிட்றோம்.
1.
தம்பி வந்து கேக் சாப்பிட்டான், இப்போ தான் சாப்பிட்டான்.
அதனால சாப்பிட மாட்டேன்.
அதனால சாப்பிட மாட்டார் இப்போ மதியம். அப்புறமா பால் குடிச்சிட்டு தூங்க வைக்கணும் எப்படியாவது. மதியம்லாம் இப்போ தூங்குறதே இல்லை தர்ஷன் வந்து. டேரெக்டாக காலையில் எழுந்தானா மறுநாள்
மறுநாள் இல்லை, அன்னைக்கு நைட்டு
நைட்டு தான் தூங்குறான். நைட்டுமே ரொம்ப நேரம் ஆக்கிடுறான்.
11 மணி ஆயிடுது.
ஆமாம், ஸோ அதனால் எப்படியாவது இப்போ மதியம் தூங்கிட்டானா கொஞ்சம் நல்லாயிருக்கும். பார்க்கேன் எப்படின்னு தெரியல. சரி, சாப்பிட்டு வந்து பேசுகிறேன் அவங்க கூட. நான் யுவன் ரித்விக் வந்து வந்துட்டார் விளையாட. ரித்து வந்து வந்துட்டார். இப்படி ஸ்நாக்ஸ் போட்டு விளையாட்டா அவருக்கு ரொம்ப பிடிக்கும் தர்சன மாதிரி. இங்க பாருங்க, இங்க பாருங்க, அவ்வளோ மல்லு கட்டுறான்.
Ready, 1 2 3.
2 3 இழிப்ப பாரு, பல்ல பாரு.
Ready, 1 2 3.
போதும் போதும் ரித்து, போதும், நீ போதும் சொல்லு, போதும்டா, நீ தூங்கு, போதும் போதும். மாமா விளையாட மாட்டான், விளையாட வரல மாமா. அவன் அடிக்கிறத பாருங்க, எழுப்புறானா. மாமா தூங்கிடுச்சு. ரெண்டு பேரும் உட்காந்து அடிச்சுக்கிட்டு இருக்காங்க.
அடிக்காதடா, நீ ஏன் அடிக்க? இப்ப அடிக்கிறதா வலிக்கிட்டே குடுமையை விடுறா. இங்க இரு, தர்சா குடுமையை விடு.
மாமா அழுவுது ரித்து, மாமா அழுவுது. எப்படி அடிக்க மாதிரி போய் அம்மாடி. லெச்சு லெச்சு, என்ன என்ன என்னம்மா?
பார்த்தீங்களா, ஓ தூங்கிக்கிட்டு தான் இருக்கா. ஏன் ஒருத்தன் மட்டும்தான் இன்னைக்கு ஃபுல்லாக டேப் யாரு சார்ஜ் போட்டு டேப் நோண்டிட்டு இருக்கான் பாருங்க. மேடம் வந்து தூங்கிட்டு இருக்காங்க. மேடம் இன்னும் தூங்கி எந்திக்கலை. விளாட போகணும், இப்போ எந்திக்கணும்னு சொல்லிட்டு 4 மணிக்கு விளாட போவோம். இப்போ எழுப்பிடணும் மேடத்தை. இவர் இங்கே பாருங்க, வாட்டர் மெலன் சாப்பிட்டு எப்படி கிடக்காருன்னு. வீடை குப்பையாக ஆக்கிட்டாங்க ரெண்டு பேரும். டேய் தர்சா, விளாட போமா? விளாட போமா நேற்று போன மாதிரி? ஆ சரி, அம்மா எழுப்புமா? ஓகே. இந்த விளையாட வரேன்னு சொல்லிட்டு இங்கே வரும்.
ஏய் எங்கடா வர நீ? உன்னை கீழே விழுந்துருவான் அவன். அவன் கீழே விழுந்துருவான். அங்க பாரு. சரி சரி, கீழே விழுந்துருவான். வேணா பாரு.
வா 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 புஜிக்கிட்டி எங்கிட்டு வரியா? பாத்துமா புஜிக்கிட்டி அப்ப நல்லா பாத்துங்க. ஹே அடா
நீ விழுந்துடாதப்பா ராசா.
இது பாரு பாரு, ஓட்டக்குள்ள பாக்குறேன்.
எங்க காணோம் காணோம் காணாம போயிட்ட.
வந்திருக்கோம்னு பார்த்தீங்க அப்படின்னா, எப்பயுமே ஈவினிங் வந்து ஒரு 4 o'clock 4:30 to 5:30க்குள்ளே ஷெட்டில் விளாடுவோம்.
எஸ், நான் மட்டும்
ஸோ அதனால் நாங்கள் ரெண்டு பேர் மட்டுமே விளாடுவோம். என் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், ஹஸ்பண்ட் கப்புள்ஸாக விளாடுவோம் இந்த டயத்தில்.
எங்க கிரவுண்டு
அதுக்கப்புறம் விளையாண்டு முடிச்சதுக்கப்புறம் ஒரு 7 மணி போல் இவங்க போவாங்க. நாங்கள் இப்போ ஒரு மணி வந்து கரெக்டாக 4:30, ஒரு 5:15, 5:30, 5:15 வரைக்கும் விளாடுவோம். அவ்வளோ நேரம் ரொம்ப நேரம்லாம் விளாட முடியாது. ஒரு மினிமம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் விளாடுற மாதிரி.
மேடம் இன்னைக்கு தூங்கி எந்திரிச்சிருக்காங்க. இன்னைக்கு விளையாட்டே வராது சொல்ல போனா. தூங்கி சாக்கில் வந்திருக்காங்க.
எனக்கு கால் வலிக்குதுங்க, அந்த பாதம் வலிக்கு, ரொம்ப வலிக்கு.
நேற்று
அது எதுக்குன்னே தெரியல, அது ரொம்ப வலிக்கு. அதனால செம்ம இவ்வளோ நாள் தூங்குனதே கிடையாது.
எனக்கே இன்னைக்கு தூக்கம் வந்துச்சு தெரியுமா? நான் தூங்கலை.
எனக்கு இந்த சைடு படுத்ததா என்னன்னு தெரியல, நல்லா இருந்துச்சு, கொஞ்சம் நல்லா கம்ஃபர்டபுளாக இருந்த மாதிரி இருந்துச்சு.
இப்போ நம்ம கட்டில திருப்பி தான் போடணும்.
உடனே அப்படியே படுத்து சும்மா தான் என் ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசிட்டு கீழே போய் சாப்பிட்டுட்டு மேலே வந்து அப்படியே தம்பி கூட படுத்து பேசிக்கிட்டு ஃபோன் தான் பார்த்துட்டு இருந்தேன்.
சாப்பாடே நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சுல.
உருளைக்கிழங்கு சூப்பராக இருந்துச்சு.
பார்த்தீங்களா? ஸோ அதனால் அப்படியே இருந்தோம். சரி, ஷூ பாருங்க.
ஷூ பாருங்க,
முத ரெண்டு காலில் சாக்ஸ் போட்டுட்டு அப்புறம் ஷூ போடணும். இவன் எப்படி பண்ணா, ஒரு காலில் சாக்ஸ் போட்டு அதே காலில் ஷூ போட்டுட்டு திரும்ப இந்த காலில் சாக்ஸ்.
ரெண்டு கால்லேயே ஷூ சாக்ஸ் போட தான் போறேன். மேடம் கேமரா பார்த்து பேசுங்க மேடம்.
எனக்கு அப்படி தெரியாது, எனக்கு அது இதாக இருக்காது. நான் வந்து எப்பயுமே ரெண்டு காலில் சாக்ஸ் போட்டுப்பேன். சாக்ஸ் போட்டதுக்கப்புறம் ரெண்டு ஷூவையும் தட்டிட்டு போனேன்.
இப்போ வந்து அப்புறம் ஒரு 1 மந்த்தாக விளாண்டுட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன். இங்கே விளாண்டுட்டு இந்த கிரவுண்டில்.
1 மந்த். ஆமாம்.
ஆமாம், ஸோ இதை விடக்கூடாது, விளாண்டுக்கிட்டே இருக்கணும், விளாண்டுக்கிட்டே இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ ரெகுலராக விளாண்டுட்டு உனக்கு காமி.
நீ எதுக்கு இப்போ எத்துன? சாரி கேளு.
சாரி,
நான் இப்படி தான் சாரி நான் கேட்டு வாங்கிப்பேன். அவனும் அவனாவே சொல்ல மாட்டான்.
சொல்ல வேண்டியதாக இருக்கு.
சொல்ல மாட்டான் அவனாவே. அந்த
ஷூவை மாட்டுங்க, விளாடுவோம்.
விளாடுமா, நான் மாட்டிக்கிறேன்.
எப்பவுமே ரெகுலராக இப்போ
போல வாசலிலே
எப்போதுமே ரெகுலராக விளாண்டுட்டு இருக்கோம். இப்போ ஒரு 1 மந்த்தாக இடையில ஊருக்கு போயிட்டு வர்றது, இந்த ப்ரொமோஷன் போகும்போது மட்டும் விளாட மாட்டோம்.
விளாட மாட்டோம்.
அப்புறம் இப்போ ரெகுலராக விளாண்டுட்டு இருக்கோம் எப்போதுமே. இப்போ
அந்த கோச்சில் வந்து மார்னிங் டைம் விளாண்டோம். தம்பியை ஸ்கூல் விட்டுட்டு, தம்பி ஸ்கூல் பக்கத்துல தானே அப்படி விட்டோம்.
ஆமாம்,
இப்போ வந்து இங்கே வந்து ஃபுல்லாக ஈவினிங் விளாண்டுட்டு இருக்கோம்.
வீட்டுக்கிட்டே இருக்குது. ஈவினிங் விளாட்றாங்க மேடம்.
மார்னிங் விளையாடலாம்.
சரி, கொஞ்சம் பரவாயில்ல, விளாட்றனால கொஞ்சம் பரவாயில்ல. ரெண்டாவது
என்ன
விளாட்றது வந்து நல்லது தானே எப்போதுமே. அதுவும் பேட்மிண்டன் விளாட்றது சும்மா தானே இருக்கு,
வீட்டில் சும்மா தான் நான் இருக்கேன். அதுக்கு ஒரு எக்ஸசைஸ் மாதிரி வெயிட் லாஸ் பண்ணணுங்கிறதெல்லாம் நினச்சி விளாடலை.
காரணம் இல்லை. சரி விளாடுவோம், குறைஞ்சா நான் குறையட்டும்,
நான் எனக்கு அன்னைக்கு போய் விளாண்டேன் பாருங்க, அது வந்து ஆசை கொடுத்து விளாடுவோம் அந்த மாதிரி போதை மாதிரி விளாண்டுட்டே இருக்கிற மாதிரி.
விளாடுவோன்னு. இங்கே இது எப்படின்னா இது ஒரு போதை மாதிரி, விளையாண்டா விளையாண்டுட்டே இருக்கும். அந்த மைண்ட்லேயே தான் நான் எப்படி இருப்பேன்னு தெரியுமா? என்னை அப்படி சண்டை போடுவேன். என்னைய விளையாண்டான்னா அந்த மைண்ட்லேயே இருந்துருவேன். சாயங்காலம் ஆனால்
இப்போ வந்து நானும் அவன் கூட சேர்ந்து ஒரு லூசு பைத்தியம் ஆயிட்டேன்.
லூஸ் ஆகிட்டாச்சு.
அம்மா சாக்ஸு லேஸ் கட்டி விடுமா.
பேட்டு தனியாக அது இதுன்னு கட்டி விட்றேன். ஷூ போடுவாங்க. இவ்வளோ பேசின விளக்கு என்னைய சொன்னால் சாக்ஸ் போட்டு இப்படி போடுங்க.
எனக்கு வந்து எங்கள் அப்பா தான் எனக்கு சாக்ஸு.
லேஸ் கட்ட தெரியல இன்னும் இந்த மேடத்துக்கு.
ஸ்கூல் படிக்கையிலேருந்து இப்போ நான் ஸ்கூல் படிக்கிற ஒரு 10th வரைக்கும் ஷூ சாக்ஸ் போட்டு தான் ஸ்கூலுக்கு போனேன். MKVK ஸ்கூலில் தான் படித்தேன். அப்பா வரைக்குமே எங்கள் அப்பா எங்கள் அம்மா மட்டும்தான் எனக்கு சாக்ஸ் போட்டு ஷூ போட்டு விடுவாங்க.
நான் வந்து நம்மளாம் ஷூலாம் நம்மளாம் வாங்குறதே பெரிய விஷயமா இருந்துச்சு.
நான் லேசு நான் இது வரைக்கும் கட்டினதே இல்லை.
இன்னைக்கு பாருங்க, ஷூ பிடிக்கலன்னா இன்னொரு ஷூ வாங்குறேன். என் பையனுக்கு பாருங்க
எவ்வளோ ஷூ இருக்கு, எவ்வளோ ஷூ இருக்கு அப்படின்னா மேலே ஒரு ஷூ இருக்கு, பிளாக் கலர் ஃபார்மல் ஷூ இருக்கு, உனக்கு தான்
2 ஷூ இருக்கு, நல்ல ஷூ. அதெல்லாம் நீ வாங்கினது, நீ வாங்கி கொடுத்தது. ஆனால் போட மாட்டேன். சரி, நாங்கள் விளையாண்டுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு போக போகிறோம்.
சாக்ஸ் ஷூ போட்டு விடும்.
வீட்டுக்கு வந்து எப்போ போகணும்னு தெரியல. ஸோ வீடியோ கண்டினியூ பண்ணுறோம், கண்டிப்பாக பாருங்கள். இது மாதிரி உங்கள் ஃப்ரீயாக இருக்கிற டயத்தில் இந்த மாதிரி விளையாடுங்க. உண்மையே நல்லது. விளையாடும் போது விளையாடுறது எங்களுக்கு ரொம்ப நல்லதாக இருக்குது.
அம்மா சாக்ஸ் கட்டி விடு, ஷூ போட்டு விடு, லேஸ் கட்டி.
ஓகே, பொழுதுபோக்கு இதுதான். இப்போ தான் விளையாண்டுட்டு இப்போ தான் வந்தால் மணி கரெக்டாக 5:40, 5, 5:45, 5 இல்லை 5:20 ஆகுது.
5:15 ஹாலுடா.
சாரி, 5:04 சொல்கிறேன்.
அது 5 கூட இருக்கு, 5 நிமிஷம் கூட இருக்கு.
அப்படியா?
இதுதான் கரெக்ட் டைம் சொன்னேனா?
சரி, இப்போ ஆமாம் 5:15 ஆகுது. இப்போ தான் வீட்டுக்கு வந்தோம். கொஞ்சம் நல்லா விளையாண்டோம். நீங்கள் மேலே வந்து தூங்கி எஞ்சனால ஒழுங்காக விளையாடலை. சரி, விளையாண்டாங்க. ஸோ இப்படி தான் தினமும் இப்படி தான் போய்கிட்டு இருக்கு. ஏதாவது அப்புறம் வெளில போயிடுவோம், ரீல்ஸ் எடுப்போம்.
ஒரு சில டைம் வந்து ப்ரொமோஷன் இருந்துச்சுன்னா ப்ரொமோஷன் எடுப்போம், ரீல்ஸ் எடுக்கிறதா இருந்தாலும் வீட்டில் எடுப்போம். அந்த மாதிரி.
இன்றைக்கி தூங்கினால ரீல்ஸ் எடுக்கணும்னு சொல்லிக்கிற மேடம் வந்து நீங்கள் ரீல்ஸ் எடுக்கவே இல்லை.
இன்னொன்று தம்பி வீட்டில் இருக்கான். ஸோ அதனால அவன் இங்கே எனக்கு எதுவுமே பண்ண முடியாது.
அதனால் முடியாது, கண்டிப்பாக முடியாது. ஏன்னா அவனை வச்சு சமாளிக்கிறதே பெரிய விஷயமா இருந்துச்சு இன்னைக்கு.
இப்படி வச்சுக்கோ, லைட் மேலே லைட் வெளிச்சம் நல்லா இருக்கு.
அதனால் இப்படி தான் எங்கள் பொழுது போகும். இதுக்கப்புறம் நைட் என்ன பண்ணி இப்போ வந்து ரெஸ்ட்டு. நான் விளாட வந்து கரெக்டாக 7
நான் இவங்க விளையாட போனதுமே நான் வந்து குளிக்க ஆரம்பிச்சு குளிச்சுட்டு துணிக்கு வந்து இப்போ நானாக தான் சோப் போடுறேன் லட்சு.
போடுங்க. தெரியும், சோப்பு கீழே வச்சிருக்கும் போதே கண்டுபிடிச்சிட்டேன். வாஷிங் மிஷினில் போடுவாங்க மேடம், வாஷிங் மிஷினில் அழுக்கு போடலாம்.
அழுக்கு போல, அதனால நான் இனிமே நானே போட்டுக்கிறேங்கிற மாதிரி ஆயிட்டேன்.
ஆமாம், இப்போ இது அதுக்கப்புறம் வந்து நான் வந்து என்ன பண்ணுவேன்னா விளாட போயிட்டு கரெக்டாக ஒரு 8:45 8:30 அந்த டயத்து 8:45.
பல்ல உடச்சிருவேன். 9 மணிக்கு தான் வருவான்.
மழை பெஞ்சிச்சுல, இப்போ மழை பெஞ்சனால 9 மணி.
நேற்று மழை பெய்யவே இல்லை, 9 மணிக்கு தான் வந்தேன்.
நேற்று மழை பெஞ்சிச்சு, மழை பெஞ்சனால தான் லேட்டாக வந்தேன்.
நான் பார்க்கேன், பார்ப்போம்.
ஸோ அது மாதிரி வந்துடுவேன். அதுக்கப்புறம் 11 மணி வரைக்கும் தர்சனோட ஜல்லிக்கட்டு விளாடுவோம் 2 பேரும். நான் மாடாயிருவேன், அவர் வீரர் ஆயிடுவார். இந்த மாதிரி போயிட்டு அவர் வீரர் ஆயிடுவார்.
இவன் குதிரை ஆயிடுவான் சொல்றேன், அவன் வந்து வீரர் ஆயிடுவான், கௌபாய் ஆயிடுவான்.
இந்த மாதிரி தான் நடந்துகிட்டு இருக்கோம் தினமும் நைட்டு.
அந்த மாதிரிலாம் நடக்கும். ஒரு சில டைம் பால் மாடாய் பால்லாம் கறந்துருக்கான் நிறைய வாட்டி.
இல்லை இன்னைக்கு அவன் குதிரை ஜல்லிக்கட்டு விளாட்றத சேனலில் நாளைக்கு பாருங்கள், கண்டிப்பாக போடுறோம்.
அதெல்லாமே அவனோட சேனல்ல வரும்.
அந்த சேனல்லையும் சொல்லியிருக்கோம், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தீங்க அடுத்த வீடியோ சந்திக்கும் வரை உங்களுடைய எளிய கப்பல்ஸ் லெக்சர்.
எல்லை கப்பிள்ஸ் லெக்சர்.
பாய்.
பாய்.